வணக்கம். Ug tamil lesson. அதில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது செமஸ்டர் 1ல் இருக்கின்ற இலக்கணம் அப்படிங்கிற தலைப்பில் நம்பியக பொருளை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நம்பியக பொருள் அப்படிங்கிறது தொல்காப்பியத்துல இருக்கின்ற அகப்பொருள் இலக்கணத்தை விளக்கறதுக்காக எழுந்த ஒரு சார்பு நூலாக இருப்பதுதான் இந்த நம்பி அகப்பொருள் அப்படின்னு சொல்றது. இது தமிழ் இலக்கணத்துல அகப்பொருள் இலக்கணத்தை விளக்கறதுக்காக எழுதப்பட்ட நூல்கள்ல ரொம்ப சிறந்ததா கருதப்படுறது இந்த நம்பி அகப்பொருள் தான். இந்த நம்பியக பொருளை எழுதியவர் யாரு அப்படின்னா நாற்கவிராசன் நம்பி அப்படிங்கிறவரால எழுதப்பட்டது. இதுல எத்தனை நூற்பாக்கள் இருக்கு அப்படின்னா 252 நூற்பாக்கள் இந்த நம்பியக பொருள்ல இடம்பெற்றிருக்கின்றது. 13ஆம் நூற்றாண்டுல தோன்றிய நம்பியக பொருள் என்ற நூல் தான் அகப்பொருள் இலக்கணத்துக்கு என்றே எழுதப்பெற்ற ஒரு தனி பெரும் நூலாக கருதப்படுகின்றது. இப்ப நம்பியக பொருளினுடைய ஆசிரியர் யாரு அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். இந்த நூலினுடைய ஆசிரியர் வந்து நாற்கவிராசன் நம்பி அப்படின்னு அழைக்கப்படுகின்றார். இவர் வந்து புளியங்குடி அப்படிங்கிற ஊரினராக கருதப்படுறாரு. உய்யவந்தான் அப்படிங்கிறவருடைய மகனாகவும் இவர் கருதப்படுறாரு. இவர் வந்து சமண சமயத்தை சார்ந்தவர். இவருக்கு தமிழும் வடமொழியும் இது ரெண்டுத்துலயுமே ரொம்ப சிறந்தவரா இருந்தாரு. நம்பி அப்படிங்கிறது இவருடைய இயற்பெயராக இருக்கின்றது. இவர் வந்து நாற்கவி ராசன் அப்படின்னு அழைக்கப்பட்டாரு. ஏன் நாற்கவி ராசன் அப்படின்னா 4 வகை பாக்கல்ல பாடல்களை இயற்றுவதுல ரொம்ப சிறந்தவரா இருந்தாரு. அந்த 4 வகை பாக்கள் என்னென்ன அப்படின்னா, ஒன்னு ஆசுகவி, இன்னொன்னு மதுரக்கவி, அதுக்கப்புறம் சித்திரக்கவி, அதுக்கப்புறம் வித்தாரக்கவி. இந்த 4 வகையான பாக்கல்லையும் பாடல்கள் இயற்றுவதுல ரொம்ப சிறந்தவரா இருந்ததுனால இவரை நாற்கவி ராசன் அப்படின்னு அழைச்சாங்க. இவருடைய இயற்பெயர் என்ன? நம்பி. அதனால ரெண்டுத்தையும் இணைத்து நாற்கவிராசன் நம்பி அப்படின்னு அழைக்கப்பட்டார். இவர் வந்து தான் எழுதிய அந்த அகப்பொருள் நூலுக்கு என்ன பெயர் வச்சாருன்னா அகப்பொருள் விளக்கம் அப்படின்னு தான் பெயர் வைத்தார். இவரே தான் எழுதின அகப்பொருள் நூலுக்கு உரையும் எழுதினாரு. அந்த உரைக்கு ஒன்னொன்னுத்துக்கும் சான்று காமிக்கணும் இல்லையா? அந்த சான்றை காமிக்கும் போது தஞ்சைவாணன் கோவையில இருக்கின்ற எல்லா செய்யுட்களையும் என்ன பண்ணிருக்காருன்னா உதாரணமா காட்டி தான் தன்னுடைய உரையை வந்து இவர் எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்ல, இவர் வந்து பாண்டியன் குலசேகரனுடைய அவையில இந்த நூலை வந்து அரங்கேற்றமும் செஞ்சார். அடுத்து இந்த நூலினுடைய அமைப்பு என்ன அப்படிங்கறத தான் நம்ம பார்க்க போறோம். இந்த நூல் பாத்தீங்கன்னா சிறப்பு பாயிரத்தோட தொடங்குது. அது மட்டும் இல்ல, இது 5 பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. இந்த 5 பகுதிகள் என்னென்ன அப்படின்னா, 1 அகத்திணையியல், 2 களவியல், 3 வரைவியல், 4 கற்பியல், 5 ஒழிபியல் அப்படின்னு 5 பகுதிகளா இருக்கு. இதுல இருக்கின்ற நூற்பாக்களினுடைய எண்ணிக்கை 252 அப்படிங்கிறது.
முதல்ல நம்ம பார்க்க போறது அகத்திணையியல் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். அகப்பொருள் இலக்கணத்தினுடைய ஒரு பகுதியாக இருக்கின்ற காதலர்களுடைய வெவ்வேறு நிலைகளை விளக்குவதுதான் இந்த அகத்திணையினுடைய ஒரு முக்கிய பிரிவாக இருக்கின்றது. இந்த அகத்திணையினுடைய அகப்பொருள் செய்திகளை பொதுவா சொல்றதோட அகப்பொருள் அப்படிங்கிறது ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையிலே ஏற்படுகின்ற இந்த காதல் உணர்வுகளை பற்றி கூறுவதாக இந்த அகத்திணையியல் அப்படிங்கிறது இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா அகத்திணையியலை நம்ம 7 வகையில தொல்காப்பியர் சொல்றாரு இல்லைங்களா? இதுல அன்பின் ஐந்திணை அப்படின்னு சொல்லுவாரு. அந்த அன்பின் ஐந்திணை என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படிங்கிறது அன்பின் ஐந்திணையாக இருக்கின்றது. அடுத்தது பாத்தீங்கன்னா கைக்கிளை என்பது ஒரு தலை காமம் அப்படிங்கிறது, அது ஒன் சைடு லவ்ங்கிறது. பெருந்திணை என்பது பொருந்தா காமம், இந்த உலகத்துக்கே அது ஒத்து வராத ஒரு காதலாக அமைவதுதான் இந்த பொருந்தா காமம் அப்படிங்கிறது. இந்த செய்திகள் எல்லாம் முழுமையா சொல்றதுதான் இந்த அகத்திணை இயல் அப்படின்னு சொல்றது. அடுத்ததான் நம்ம பார்க்க போறது களவியல் அப்படிங்கிறது. களவியல் அப்படிங்கிறது எதை பத்தி சொல்லுது அப்படின்னா காதல் களவு, இதை பத்தி விவரிக்கிறது தான் களவியல். களவு அப்படிங்கிறது என்னன்னா பிறருக்கு தெரியாம மறைவா நடைபெறுகின்ற ஒரு ஒழுக்கத்தை பத்தி சொல்றதுதான் களவியல் அப்படிங்கிறது. எனவே களவியல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு ஆணும் பெண்ணும் காதல் பண்ணுவது பிறருக்கு தெரியாமல் மறைப்பது அப்படிங்கிறது தான் களவியல் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ வரைவியல் அப்படின்னா என்னன்னா ஒரு ஆணு ஒரு பெண்ணை காதலிக்க காரணம் என்ன, அவர்களுடைய குணங்கள் எப்படி இருக்கணும், அவர்களுடைய உறவுகள் பற்றி எல்லாம் விவரிப்பதுதான் இந்த வரைவியல் என்பது. இந்த வரைவியல் அப்படின்னு சொல்லும் போது ஒரு தகுந்த ஆண்மகனும் ஒரு தகுந்த பெண்ணும் ரெண்டு பேரும் சேர்ந்து திருமணம் செய்து கொள்வது அப்படிங்கிறது வரைவியல்ல நடக்குது. கற்பியல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு ஆணும் பெண்ணும் திருமணம் செய்து கொண்டு அவர்கள் இருவரும் இல்லற வாழ்க்கையில் எவ்வாறு ஒழுக்கத்துடன் வாழ்கின்றனர் அப்படிங்கிறத பற்றி விளக்குவதுதான் கற்பியல் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது நமக்கு தெரிய வேண்டியது ஒழிவியல் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு ஆண் ஒரு பெண்ணை விட்டு விலகி செல்லுகின்ற நிலையை பற்றி விளக்குவதுதான் ஒழிவியல். ஒரு ஆண் ஒரு பெண்ணை விட்டு எந்தெந்த நிலைக்கெல்லாம் அவன் பிரிந்து செல்கின்றான் அப்படிங்கிறத பத்தி சொல்றதுதான் ஒழிவியல். எனவே இந்த நம்பியக பொருள் அப்படிங்கிறது இந்த 5 திணைகளை அடிப்படையாக கொண்டு இங்கு பகுக்கப்பட்டதாக இருக்கின்றது. நம்பியக பொருள் பாத்தீங்கன்னா 5 திணைகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. அந்த 5 திணைகள் அகத்திணையியல், களவியல் அப்படின்னு சொல்லும் போது ஒரு ஆணும் பெண்ணும் எவ்வகையில் களவு மேற்கொள்கின்றனர் அப்படிங்கிறது. வரைவியல் அப்படின்னும் போது அந்த பெண்ணை அவன் எவ்வகையில் மணம் செய்து கொள்கின்றான், அவன் எத்தகைய குணங்கள் எல்லாம் உடையவனாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் சொல்லுது. கற்பியல் அப்படின்னு சொல்லும் போது ஆணும் பெண்ணும் எவ்வகையில் அவர்களுடைய இல்லற வாழ்க்கையை மேற்கொள்கின்றனர் அப்படிங்கிறது. ஒழிவியல் அப்படின்னு சொல்லும் போது அந்த ஆண்மகன் என்னென்ன காரணங்களுக்காக பிரிந்து செல்கின்றான் அப்படிங்கிறத பத்தி எல்லாம் விளக்குறது தான் இந்த நாற்கவிராச நம்பியினுடைய நம்பியக பொருள் அப்படிங்கிறது நமக்கு விளக்குவதாக அமைகின்றது. நன்றி.